JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று திறனாய்வாளர் எழுத்தாளர் கே.எம். ஷெரீப் அவர்கள். வணக்கம். briyani அந்த உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவு குறித்து ஒரு அரசியல் இருக்கு, அது வேற. அதை தாண்டி அது வந்து எல்லா மனிதர்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவாக வந்துருச்சு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு விவரம் தெரிந்து இந்த 10-15 ஆண்டுகளில் சென்னையில் தடுக்கி விழுந்தா briyani கடை. முதல்லாம் இந்த அளவு இருக்காது. பிரியாணினாலே இஸ்லாமியர்கள் விசேஷமாக செய்வாங்க, கிறிஸ்தவர்கள் விசேஷமாக செய்வாங்க, பணக்காரங்க விசேஷமாக செய்வாங்க, இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம் briyani ஒரு அண்டால டங்கு டங்குன்னு தட்டி இப்படி சூளைமேட்டில் இருந்து கோடம்பாக்கம் போகிறதுக்குள்ளே 13-14 கடை பார்த்துடலாம். முதல்ல முஸ்லீம் ஏரியாவில் தான் இருக்கும், முஸ்லீம்கள் மட்டும்தான் செய்வாங்கங்கிறதெல்லாம் உடஞ்சி போச்சு. பர்த்டே ஃபங்க்ஷனா briyani தான், வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா briyani தான் போடுறது, கல்யாணம் இதுன்னு பிரியாணிங்கிறது அவ்வளோ சர்வசாதாரணமாயிடுச்சு. இந்த பிரியாணிங்கிற உணவு முதன்முறை எந்த நாட்டில் யார் தயாரிச்சாங்க, எப்படி இப்படி ஒரு கான்செப்ட் ஒருத்தவங்க வந்துச்சு? அரிசி சோறுல ஒரு கறி சோறை கலக்கணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எப்படி மூளையில உருவாச்சு?
அதாவது பிரியாணியின் இன்னொரு வடிவம் அது வந்து தமிழ்நாட்டிலே இருந்துச்சு ஏற்கனவே. அதாவது கறி சோறும் ஒன்றா கலந்து கொடுக்கறது. அது இத்தனை அதில் அதாவது இந்த நம்ம வாசனை பொருட்கள்னு சொல்கிறோம்ல, பல வகையான பொருட்கள் இணைகிறதுல வெறும் சோறு, ஊன் சோறு அப்படின்னு இங்கே பேர். அந்த காலத்தில் வந்து கறியை வந்து சோற்றோட கலந்து அப்படி கொடுத்துருக்காங்க. ஆனால் briyani தமிழ்நாட்டில் கறி கலந்து அது ஆமாம், ஊன் சோறு அதுக்கு பேர்.
எது தமிழ்நாட்டில் சோற்றோட கறியை கலந்து, அதுக்கு என்ன பேரு? கறிச்சோறு. அதை
கறிச்சோறு, அதான் ஊன் சோறு.
சரி,
ஊன்கிறது ஊன் உணவுங்கிறது அசைவ உணவுன்னு சொல்கிறோம்ல இன்னைக்கு, அது மாதிரி ஊன் உணவுன்னு தமிழில் சொல்கிறது. ஊன் சோறுங்கிறது பண்டைய காலங்களில் தமிழ்நாட்டில் பயன்பட்டுருக்குது, தமிழ்நாட்டில் சாப்பிட்ருக்காங்க அதை. சைவம் அப்படிங்கிற விஷயமே தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து எந்த இடத்துலையும் ஆதி காலத்தில் வந்து சைவம் அப்படிங்கிற விஷயமே இல்லை. இந்த ஊன் சோறு கிடைக்காத ஆட்கள், அதாவது கறியை வந்து பல வகையாக இங்கே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆமாம், கடற்கரை ஓரங்களில் மீன் உணவு, அதே மாதிரி வந்து மலை வாசஸ்தலங்களில் வந்து பல்வேறு விலங்குகளின் உணவு, எல்லா காட்டுப்பன்னிலேருந்து மான்லேருந்து இதெல்லாம். அதை இந்த கிடைக்கிற இந்த கறியை வந்து சோத்தோட கலந்து ஊன் உணவுன்னு சொல்கிறது.
இந்த சைவத்தை வந்து வெகு சிலர், அது மரக்கறி உணவுன்னு இங்கே சொல்கிறது. சைவங்கிறது சொல்லே சமீப காலத்தில் வந்தது தான்.
ஓ! அப்படியா?
அதுக்கு முன்னாடி மரக்கறி உணவு தான் இங்கே.
ஆனா இங்க சிவ வழிபாட்டுக்கு சைவம்ங்கிற ஒரு சமய பேர் இருக்குல்ல.
அது இருக்குது, அது வேற, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது வேற, இது வேற.
இந்த சைவ உணவுங்கிற பேரே வந்து இங்கே கிடையாது. இங்கே மரக்கறி உணவு தான். மரக்கறின்னா காய்கறியோடு சாப்பிட்றது. அது வந்து மிக குறைவானவர்கள் மட்டுமே மரக்கறி உணவை வந்து இங்கே பயன்படுத்தினாங்க. இங்கே எல்லாமே நீங்கள் இப்படி சொல்லலாம், ஊன் உண்ணிகள் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும், இங்கே தென்னிந்தியாவை பொறுத்தவரையும். கடலோரத்தில் இருக்க மக்கள் வந்து மீன் உணவு பிரதான உணவு. மீன் இல்லைன்னா கூட அவங்க வந்து கருவாடை வந்து பயன்படுத்துவாங்க. உள்பகுதியில் மீனை கருவாடாக்கி கொண்டு வந்து, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் அன்னைக்கு கிடையாது. அப்போ மீனை காய வச்சு கடற்கரை பகுதியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து புயல் காலங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். அப்போ வந்து கருவாடை வந்து 9 மாத காலம் வந்து வெயில் தான். அப்போ கருவாடை வந்து உருவாக்கி காய வச்சு மீனை கொண்டு வந்து உள்நாட்டு பகுதியில் விற்பது. அங்கே மீன் உணவு. மலைப்பகுதிகளில் இந்த மிருகங்களுடைய உணவு. சமதள பகுதியில் இப்போ குளங்கள், ஏரிகள், அதில் கிடைக்கிற மீன். இப்படி எல்லா இடங்கள்லையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த இன்னைக்கு நாம் சொல்லுகிற அசைவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு தான். இங்கே சைவம் அசைவம்ங்கிற பிரிவுங்கிறது இங்கே கிடையாது. பிரியாணிங்கிறது ஒரு பாரசீக சொல். பாரசீகர்கள் வந்து அவர், அதாவது இன்னைக்கு இருக்கிற துர்க்கி, இது ஈரான், ஈராக்கு இந்த பகுதியில், கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ரஷ்யாவில் இருக்கிற பகுதி, இந்த பகுதி, அதாவது மங்கோலியர்கள் எங்கெங்கே ஆண்டாங்களோ அங்கே, இங்கேருந்து தான் முத முதல்ல இந்த briyani உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈரான், ஈராக். ம்.
அதாவது ஆப்கான், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் கடைசியாக தான் அது வந்தது. ஆமாம், அதாவது முகலாய மன்னர்கள் வருகைக்கு பின்னால் பிரியாணிங்கிறது இங்கே வந்து சேருது. அதுக்கு முன்னாடி வரையும் வந்து briyani என்பது அந்த பகுதி உணவு தான். இந்த பகுதியில் இந்த உணவு கறி அள்ளி இதில் கொட்டி சாப்பிட்றது. இங்கே பொறுத்தவரையும் தென்னிந்தியாவை பொறுத்தவரையும் சிறுதானிய உணவு தான் அதிகபட்ச உணவாக இருந்திருக்குது. இங்கே கேப்பக்களி, இந்த மாதிரி சின்ன சின்ன தானியங்களுடைய அரிசியினுடைய பயன்பாடு என்பது மிக குறைவு இங்கே.
ம்.
வட இந்தியாவில் வந்து அரிசி பயன்பாடு அதிகம். இந்த பிரியாணியை பொறுத்தவரையும் வந்து
ஆனா இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் அரிசிக்கும் தானே அதிகமான தொடர்பு.
இல்லை, இப்போ
தொடக்கத்தில் வட இந்தியா தான் அரிசி.
ஆமாம், வட இந்தியா வந்து கோதுமையும் காஷ்மீர் இந்த பகுதியில் பாஸ்மதி போன்ற அது பழைய காலத்திலே அந்த நீல அரிசிங்கிறது வந்துருச்சு. அதை பல்வேறு வகையாக இது வந்து ஆராய்ச்சிகள் செஞ்சு சில குறிப்பிட்ட ரகங்களை புதுசாக உருவாக்கி அது பாஸ்மதியாக இன்னைக்கு இது காஷ்மீர் இந்த பக்கத்தில் இருந்தால் பாஸ்மதி அரிசி.
ம் ம்
நீங்கள் வந்து இங்கே தான் நம்ம வந்து இப்போ ஜீரக சம்பா வந்து பிரியாணிக்கு பயன்படுத்துகிறோம். நீண்ட காலமாக இங்கே அதை பயன்படுத்திட்டு வந்தோம். பாஸ்மதியை இப்போ தான் நீங்கள் வந்து சென்னை போன்ற பகுதிகளில் ஒரு கடந்த 10 ஆண்டு காலமாக தான் பாஸ்மதி அரிசியை வந்து இங்கே உபயோகப்படுத்துகிறோம். அப்போ அரிசி உணவுங்கிறது அந்த காலத்தில் நம்ம வந்து விளைவிச்சாலும் கூட பெரும்பான்மை அப்பர் கிளாஸ் பீப்புள், உயர்தட்டு மக்களுடைய உணவாக தான் அரிசி இருந்துச்சு.
ஓகே.
அரிசி எல்லாரும் இங்கே வந்து பயன்படுத்தலை. மிக அது நீண்ட காலம், அதாவது 150 நாள் வரையும் அரிசி இன்னைக்கு வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் 2 மாதத்துல எல்லாம் நம்ம அறுவடை பண்ணிடுறோம். அப்போ வந்து 6 மாதம் அரிசியெல்லாம் இருந்திருக்கு பழைய கால அரிசி. அதுவும் ஒரு மேல்தட்டு மக்கள் சாப்பிடுகிற உணவாகத்தான் அது இருந்திருக்குது. இவங்க பெரும்பாலும் சிறுதானியங்களைத்தான் இந்த நம்மளுடைய தமிழ் பழங்குடி மக்கள், தமிழ் மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஊன் சோறு அதில் அது வந்து யாருன்னா எப்போவாச்சும் விசேஷங்களுக்கு தான் சாமானிய மனிதர்கள் வீட்டில் கிடைக்கும். பெரும்பாலும் மேல்தட்டு மக்கள் வந்து இந்த அரிசியோட கலந்த இந்த ஊன் உணவை இங்கே சாப்பிட்டுக்கு இருக்காங்க. இப்போ பாரசீகம் போன்ற இடங்களில் வந்து இந்த briyani தொடர்ச்சியாக அது நீண்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேலாக அதனுடைய வரலாறு சொல்லப்படுது.
ம்
அப்போ அதை நீங்கள் வந்து ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறோம்ல, இது வந்து நீங்கள் ஆப்கான் போன்ற நகரங்களில், இன்னைக்கு ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு போன பல நாடுகளில் இந்த ஸ்பைசஸ் நிறையா வந்து விளையுது.
ம்
அப்போ இதையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த பாஸ்மதி போன்ற சில சிறப்பு அரிசி ரகங்கள் இங்கே விளையுது. அந்த அரிசியை வந்து போட்டு இந்த briyani உணவு ஒரு 500-600 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற பல வகையான பிரியாணிகள், கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட வகைகள் வந்து பிரியாணியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ முகல்ஸ் இங்கே வந்த பின்னாடி முகல்ஸினுடைய இந்த மேல்தட்டு வர்க்க உணவுன்னு சொல்லுவோம்ல, அந்த உணவாக வந்து அது இருக்குது.
ம் ம்
அப்போ இங்கே வந்து முகல்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக வந்த பின்னாடி அன்றைய காலகட்டத்தில் டெல்லியை ஆண்ட ரசியா சுல்தானா அப்படிங்கிற ராணி, பெண்ணரசி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து தன்னுடைய படை வீரர்களுக்கு வந்து இவனுக்கு பசிக்காமல் இருக்கணும், அப்போ எதிராக சரியான உணவு, நம்ம வந்து briyani சாப்பிட்டா நமக்கு வந்து நல்லா பசிக்காமல் இருக்குது, தாக்கு பிடிக்குது.
பெண் அரசியா? ம்
அப்போ படை வீரர்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்குது? அவன் சண்டை போட்டு இருக்கையில மறுபடியும் பசிச்சா கத்தியை கீழே போட்டு சாப்பிட போயிடுவான். அப்போ அவனுக்கு குறைந்தபட்சம் தாக்கு பிடிப்பதற்கான, பசியை கட்டுப்படுத்துவதற்கான உணவு எதுன்னா இந்த briyani தான். இதை பரவலாக்கம் பண்ணுறாங்க.
ம் படை வீரர்களுக்கு.
அப்போ படை வீரர்களுக்கு. அது ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம இப்போ மரக்கறி உணவோ சைவ உணவோ இன்னைக்கு சொல்கிற திருமணங்களில் 16 வகையான கூட்டு அல்லது 8 வகையான கூட்டு, சாப்பாடுல பல சாதங்கள், இதெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் ஒவ்வொன்றும் சமைக்கிறதுக்கான கால அவகாசம், அது வேலை பார்க்குறவங்களுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணியை விட பல மடங்கு நேரம் ஆகும். நீங்கள் ஈஸி வே, ரொம்ப வந்து வேகமாக விரைவாக குக் பண்ணுறது எதுன்னா briyani தான்.
ம்.
பிரியாணியை விட எளிமையாக சீக்கிரம் சமைக்கிறது வேறு எந்த விஷயமும் இல்லை. நீங்கள் சைவன்னு சொல்லி நம்ம ஒரு இலை போட்டோம்னா இங்கே வந்து வெறும் சோறையும் ஒரு சாம்பாரையும் ஊற்ற முடியாது.
கண்டிப்பா 7 வகை கூட்டு வேணும்.
ஆமாம், கூட்டு குறைந்தபட்சம் 7 வகை வேணும். சில இடங்களில் திருமணங்களில் 16 வகை கூட்டு இருக்கும். அப்புறம் சாம்பார் இருக்கணும், ரசம் இருக்கணும், மோர் இருக்கணும், பாயாசம் இருக்கணும், அப்பளம்
பாயாசம் இருக்கணும், அப்பளம், பாயாசம் அப்பளம் இருக்கணும், ஊறுகாய் கடைசியா ஒரு பிக்கிள் இருக்கணும்,
இருக்கணும், என்ன தயிர் வேற தனியாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு உணவு இங்கே முழுமை பெறுது.
ஒரு விருந்து அப்படிங்கிறதுக்கான இது.
ஆமாம், இதை வந்து சமைக்கிறதுக்கான கால அவகாசம், ஆட்கள். நமக்கு என்னமோ வந்து சைவம்னா சாதாரணமாக தெரியுது.
ம்.
ஆனால் சைவம் சமைப்பதற்கு தான் அது பெரிய நீண்டதொரு நேரமும் காலமும் உழைப்பும் தேவைப்படுது. பிரியாணிக்கு அப்படி இல்லை. நம்ம எல்லாத்தையும் கலந்து போட்டுட்டு சட்டியில் போட்டு தம் வச்சுட்டு விட்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா இப்போ இன்றைக்கி தான் வந்து இந்த சிக்கன் இது மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே வைக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஐட்டமும் கிடையாது. வெறும் briyani, கொஞ்சோண்டு வெங்காயம், தால்ச்சான்னு ஒன்று கொஞ்சம் வைப்பாங்க. வேலை முடிஞ்சு போச்சு. அவன் திருப்தியாக மகிழ்ச்சியாக சாப்பிடுவான். நீங்கள் ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய சைக்காலஜிக்கல்னு சொல்கிறோம்ல, என்ன இந்த சைக்காலஜிக்கலாக வந்து அவன் விரும்புகிற உணவு என்பது புலால் உணவு தான் விருப்பமாக.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் வந்து உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இவன் சாப்பிட்டு வளர்ந்தது கறியை தான். இன்னைக்கு இவர்கள் பாசையில் சொல்லுகிற அசைவ உணவு தான், அதான் சாப்பிட்டு வந்திருக்கான். அதுதான் இவன் ரத்தத்தோடவே ஊறி இருக்கிற விஷயம். நீங்கள் பிராமணர்களே வந்து பௌத்தத்துக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஆமாம், நீங்கள் அது மட்டும் இல்லை, நம்ம இதில் ரிக்வேதத்துலேயும் யஜூர் வேதம் இந்த அவங்களுடைய வேதங்களில் எழுதி வச்சுருக்காங்க.
ஆமா, அவங்க யாகம் வேதம் ஃபுல்லா மாடு குதிரை.
ஒரு மாடுன்னா மாட்டினுடைய கழுத்துக்கறி என்ன டேஸ்ட்டாக இருக்கும், மாட்டினுடைய தொடைக்கறி என்ன டேஸ்ட்டாக இருக்கும், ஒவ்வொரு உறுப்பினுடைய நம்ம ஒரு விலங்கினுடைய மாடு, ஆடு, மான் இதனுடைய ஒவ்வொரு உறுப்பினுடைய டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அவர்கள் அந்த 4 வேதங்களில் எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ அவர்களும் அதை வந்து சாப்பிட்டவங்க தான். இன்னைக்கு வரை கல்கத்தாவில் இருக்கிற எல்லா பிராமணர்களும் மீன் தான் பிரதான உணவு.
நீங்கள் பண்டிட்டுகள் வந்து மீனும் கறியும் சாப்பிடுவான், காஷ்மீர் பண்டிட்டுகள்.
அப்படியா?
ஆமாம், அவன் அசைவ உணவு இல்லாமல் மலை இதில் இருக்க முடியாது.
அந்த அந்த நிலம் தீர்மானிக்குது உணவை.
நிலம் தீர்மானிக்குது. இங்கே வந்து நீ கறி திங்காத சாப்பிடாதன்னு சொன்னால் அங்கே சாப்பிட்டாகணும்.
ஆனா காஷ்மீர் பார்ப்பனர்கள் தான், நாங்க எல்லா பார்ப்பனர்களையும் உயர்ந்தவர்கள் காஷ்மீர் பண்டிட் தான்.
ஆமாம்
ஒரு முறை ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியே சொன்னாரே, என்ன ஏதோ ஒரு பேரு,
ஆமாம். நீங்கள் இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்களில் 2 பார்ப்பனர்கள் தான் நாங்கள் உலகத்தில் உயர்ந்தவர்கள்னு இருக்கிற பார்ப்பனர்களே சொல்லிக்கிறது.
காஷ்மீர்.
வங்காள பார்ப்பனர்களும் காஷ்மீர் பார்ப்பனர்களும் நல்லா அசைவம் சாப்பிடுவாங்க.
அவங்க ரெண்டு பேருமே அசைவம் சாப்பிடுவாங்க. அவங்க மீன் வந்து கடல் புஷ்பம்ங்கிறாங்களே,
ஆமாம், ஆற்று புஷ்பம் அவனுக்கு வந்து இந்த ஆறு ஓடுதுல இங்கே வந்து மிகப்பெரிய ஆறு இல்லை, அந்த ஹூக்ளி பாலம் அதில் தான் இருக்குது.
கிக்லி. அதான் அதான்
அந்த பாலத்தில் அந்த நதியில் கிடைக்கிற அந்த மீன்களை தான் அவங்களுக்கு வந்து உணவு. அவங்க எல்லாம் தினசரி உணவு மீன் உணவு பிராமணர்களுக்கு. அப்போ இந்த மாதிரி அவர்கள் வந்து வருவதற்கு முன்பாக இங்கே இருக்கிற மக்களுடைய உணவு அவர்கள் சொல்லுகிற அசைவ உணவு, அவர்கள் மறுக்கிற அசைவ உணவு. அப்போ briyani வந்து அந்த போர் வீரர்களுக்கு வழங்கப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மூலாயர்கள் எங்கெல்லாம் ஆட்சியை பிடிச்சாங்களோ அங்கெல்லாம் இந்த briyani அறிமுகமாகுது. இந்தியாவை பொறுத்தவரையும் ஃபேமஸான பிரியாணின்னா ஹைதராபாத் briyani. அது ஹைதராபாத் நிஜாம்கள் தான் இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்கள் முகலாயர்களின் பிரதிநிதியாகத்தான் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அப்போ அரச உணவாக இருக்கிற briyani கொஞ்சம் கொஞ்சமாக போர் வீரர்களின் உணவாக மாறி
உருவாகிற இடம் டெல்லியா ஹைதராபாத்தா?
அதாவது இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்தது டெல்லியில்
ம் ம்
இருந்தால் வருது.
ம்
முகலாயர்கள் எங்கெல்லாம் படை வீரர்கள் அனுப்புனாங்களோ அங்கெல்லாம் briyani பின்னாடியே வந்துடுது.
ம்.
ஆமாம், ஏன்னா இவன் வந்து நீங்கள் பொதுவாக மன்னர்களுடைய கவனம் என்பது கோயில்கள் மேலே இருக்கும். நீங்கள் அதில் வந்து முகலாயர்கள் வந்து இந்துக்கள் அப்படின்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. எந்த மன்னராக இருந்தாலும் முதல்ல கொள்ளையடிக்கிறது கோயிலை. ஏன்னா அன்னைக்கு எந்த பேங்கும் கிடையாது. அதாவது இப்போ வங்கி பொக்கிஷங்களை எங்கே வைப்பதென்றால் கோயிலுக்கு கீழே நிலவரையில்.
அது ஒரு வங்கி மாதிரி.
எல்லா மன்னர்களுடைய அரண்மனைக்கும் கோயிலுக்கு ரகசிய சுரங்கப்பாதை இருக்கும். இவன் அங்கே தான் போய் சேர்த்து வச்சுருப்பான். கஜினி முகமது 17 தடவை ஏன் சோமநாதபுரம் ஆலயத்தை படையெடுத்தாருன்னா அங்கே உள்ள பொக்கிஷங்கள் அவ்வளவுதான். வேற வந்து இது அந்த கோயிலை இடிக்கணுங்கிற தீரா காதல்லாம் இல்லை, அதுக்கு கீழே இருக்கிற பொக்கிஷம். அது மாதிரி எல்லா மன்னர்களும் இங்கே இப்படி கொள்ளையடிப்பான். படை வீரர்கள் என்ன பண்ணுவான்னா ஆடு மாடை தான் கொள்ளையடிப்பான் முதல்ல.
ம்.
அவன் நகை அதெல்லாம் தாண்டி, ஏன்னா சாப்பிடணும். ஆடு எங்கே கிடைக்குது, மாடு எங்கே கிடைக்குது, மான் எங்கே கிடைக்குது, படை வீரர்களுடைய கவலை. அவன் சோத்தை பற்றி கவலைப்படுவான், இவன் வந்து பொருள்களை பற்றி கவலைப்படுவான்.
ம். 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 ஆமா. இவனுக்கு வந்து சாப்பாடு ஒரு மேட்டர் கிடையாது.
ஆமாம் ஆமாம், இவனுக்கு அது இல்லை. ஏன்னா எவனாச்சும் வந்து செஞ்சு வச்சிருவான்.
பணக்காரன்.
அப்போ படை வீரர்களுக்கு உணவு தேவை. அப்போ அவன் ஆடு மாடை தான் கொண்டு வந்து வெட்டி சாப்பிடணும். அப்போ இந்த பிரியாணிங்கிறது எளிதாக சமைப்பதற்கான, படை வீரர்களுக்கு எளிதான சமைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் கபாப் கபாப்புங்கிறான்.
ஆமா. கபாப்.
கபாப்புன்னா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பெரிய வாலில் கறியை வந்து கூழாக்கி சமைச்சு சொருகி வச்சுருப்பான்.
ம்.
சொருகி நெருப்பில் காமிச்சு அதை சாப்பிட்றது.
ம். ம்.
கறியை கூழாக்கி அவன் சண்டை போடுறான்ல கத்தி, அதில் ஃபுல்லாக மொழுகி வச்சுருவான்,
ஆமா. ஆ, ஆ, ஆ.
பிடிச்சி வச்சுருவான். மொழுகி வச்சு அதை தூக்கி நெருப்பில் வாட்டுவான். வாட்டி பிச்சு சாப்பிட்றது, இதுதான் கபாப்பு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம அப்படி கட் பண்ணி இரும்பு குச்சியில் சொருகி சாப்பிட்றோம்.
ஆமா.
அன்னைக்கு வந்து அப்படி அழகுபடுத்தி அவன் சாப்பிடல, அவன் சண்டைக்கு போகிறவன்.
ம்.
எதிராக கிடைக்கிது கத்தி தான் கிடைக்கிது. கத்தியிலேயே வந்து அதை கறியை சொருகி நெருப்பில் வாட்டி சாப்பிடு, அதான் கபாப்.
ம். ம். ம்.
அப்போ இந்த போர் வீரர்கள் தான் பிரியாணியை எல்லா இடங்கள்லையும் கொண்டு போய் சேர்க்குறாங்க.
ம்.
சேர்த்தா அந்த மண்ணின் தன்மைக்கு ஏற்ப அந்த பிரியாணியினுடைய சுவை வந்து மாறுபடுது.
ம். ம்.
தமிழ்நாடுன்னா இந்த பக்கம் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பாஸ்மதி இங்கே வந்த பின்னாடி தான் சென்னையை சுற்றி பாஸ்மதி அரிசி. இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி briyani பாஸ்மதியில் போட்டால் என்ன இடியாப்பத்தை கொடுக்குறேம்மா, அவ்வளோ நைஸாக இருக்கும் இங்கே.
ம்.
அவனுக்கு வந்து ஜீரக சம்பா தான். நீங்கள் ஜீரக சம்பா
ஆனா பாஸ்மதி தானே காஸ்ட்லி.
இப்போ ஜீரக சம்பாவும் அதே விலைக்கு வந்துருச்சு.
ம். ம்.
சுவைன்னு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா தான் சுவை. அது ஒரு பொடி அரிசி, பொன்னி அரிசியில் பாதி தான் இருக்கும். அது திருச்சி மாவட்டம், தஞ்சை மாவட்டம், இன்னும் வந்து கடலூர் மாவட்டம், இதில் மிக அதிகமான விளைச்சல்.
ஓ!
அது
சென்னை மாரி பகுதியில மெட்ரோபாலிட்டன்ல வேற மாரி இருக்கும்.
வேற மாதிரி இருக்குது. இங்கே வந்து சீரக சம்பா வர்றதில்லை.
ஆ, இங்க பாஸ்மதி ரைஸ் தான்.
இங்கே வந்து பாஸ்மதி தான். வெளி மாநிலங்கள்லேருந்து பாஸ்மதி வருது. இப்போ சீரக சம்பா பற்றி பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் கழித்து கூட அந்த அரிசியை திரும்ப உபயோகப்படுத்தலாம். பாஸ்மதி ஒரு 6 மாதத்துக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா உடஞ்சி நூல் இதாயிரும், பவுட்ரு மாதிரி ஆயிரும். அது உடனே சமைக்கணும். அதனால் தமிழர்கள் எப்போதுமே ஸ்டோரேஜ் பண்ணி பழக்கப்பட்டவர்கள். அப்போ சீரக சம்பா மாதிரி அரிசியில் தான் இவன் பிரியாணியை வந்து கொண்டு வர்றான். அது மேல்தட்டு மக்களுடைய உணவாக இருக்கிறது, படை வீரர்களின் உணவாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெரிய வசதி படைத்தவருடைய உணவாக அது மாறுது. இன்னைக்கு briyani எளிமையாளர்களின் உணவாக மாறிடுச்சு. நீங்கள் சென்னையில் வந்து 50 ரூபா கொடுத்தா இப்போ briyani கிடைக்கும்.
ஆமா.
ரூ. 100 கொடுத்தா ஒரு மீடியமான briyani கிடைக்கும். ரூ. 200 கொடுத்தா நல்ல briyani கிடைக்குங்கிற மாதிரி. அப்போ இன்றைக்கி நீங்கள் சாதாரணமாக ஒரு சைவ ஹோட்டலுக்கு போய் 8 வகையான கூட்டோட சாப்பிட்ணும்னா ரூ. 400 வேணும் சென்னையில்.
இங்க 50 ரூபாய்க்கு முடிச்சுட்டு போயிடுவோம்.
இவன் ரூ. 50க்கு briyani சாப்பிட்டு போயிடுறான்.
50 ரூபாலேருந்து 200 ரூபாக்குள்ள.
ஆமாம், நீங்கள் ரூ. 50க்கு நல்லா சரிங்க. புதுப்பேட்டையெல்லாம் போனீங்கன்னா உள்ளே வந்து briyani கடை இருக்குது. அங்கே வந்து பீஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு ரூ. 60 ரூ. 70க்கு மிகச்சிறந்த briyani வந்து அங்கே கிடைக்கும். நீங்கள் வந்து ரூ. 200க்கு பெரிய கடைகளில் சாப்பிட்ற பிரியாணியை விட இங்கே வந்து ரூ. 60 ரூ. 70க்கு சிறந்த briyani.
புதுப்பேட்டையில்.
ஆமாம்
இங்கே ராயப்பேட்டை ட்ரிபிள் கன்ல நிறைய
ஆமாம், எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வந்து எளிதான, அதான உங்களுக்கு வந்து ஒரு இது பெரிய சட்டி தட்டி கூப்பிட்றலாம். நீங்கள் சொன்ன மாதிரி டம் டம்முன்னு
175 ரூபா. அதே நீங்க சுக்குபாய் கடை அந்த மாதிரி கடையில 250 ரூபா, 175, 200, 250 அந்த மாதிரி போட்டா வாங்குவான்.
அது காசு கூட வரும். ஆமாம், ரூ. 200 ரூ. 300 வரும். ஆமாம், நீங்கள் வந்து எப்போதுமே சிறு கடைகளில் வந்து என்னென்னா ஒரு சில மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. உடனடி உணவு, அன்னைக்கு சமைச்ச உணவு கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டான் அவன். அன்னைக்கு கறியை வாங்கி ஆமாம் அன்னைக்கு வச்சு அப்படியே சாப்பிட்ருவான்.
இது சுட சுட தான் சாப்பிட முடியும்.
பெரிய கடைகளில் ஸ்டோரேஜ் பிரச்சனை இருக்குது. மிச்சப்பட்டா தூக்கி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு.
இது புளியோதரைக்கு கொஞ்சம் ஆப்போசிட் கான்செப்ட் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது வந்து இது ஊருக்கெல்லாம் போறதுன்னா புளியோதரை கட்டிட்டு போறது.
இந்த புளியோதரை அன்னைக்கு புளி வந்து கெட்டு போகாதுங்கிறதுனால புளி வந்து அது ஒரு நம்ம இப்போ வந்து நிறையா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிறோம்.
ப்ரிசர்வேட்டிவ்ஸ் மாதிரி,
அன்னைக்கு வந்து புளி தானே.
நச்சு பொருள் இல்லாத ப்ரிசர்வேட்டிவ்.
ஆமாம் ஆமாம், அது புளி தானே.
ம்
அன்னைக்கு புளியை கரைச்சி ஊற்றுனா வந்து அது அப்படியே இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் 2-3 நாளைக்கு. அது அன்னைக்கு புளி சாதம், அது 2-3 நாளைக்கு இருக்கும். briyani வந்து அதிகபட்சம் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தான்.
ம்
அது சுட சுட சாப்பிட்டா அதனுடைய சுவை வந்து, ஏன்னா அதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அந்த சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதில்.
ம் ம்
அதனால் briyani வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரசீக பகுதிகளில் உருவாகி இந்தியாவுக்குள்ளே வந்தது.
இந்தியாவுக்கு வந்தது
முகலாயர்கள் தங்களுடைய படை வீரர்கள் எங்கெல்லாம் போனார்களோ அங்கெல்லாம் கொண்டு போய் இதை சேர்த்தார்கள். இன்றைக்கு உண்மையிலே தேசிய உணவுன்னா briyani தான்.
briyani ஆயிடுச்சு.
ஆமாம், நீங்கள்
தமிழ்நாட்டுக்குள்ள பர்டிகுலர் எந்த காலம்? மாலிகபூர் காலகட்டமா இருக்குமா? எப்ப
இல்லை ஒரு 500, அதாவது நீங்கள் வந்து மாளிகைப்பூருக்கு முன்னாடியே இங்கே வந்து வந்துட்டாங்க.
briyani?
ஏன்னா இஸ்லாமியர்கள் இங்கே வந்து மத ரீதியாக, ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து இஸ்லாமியர்கள் இங்கே வந்துடுறாங்க.
ஆமா, டெல்லிக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. நபிகள் நாயகம் இறந்து கொஞ்ச காலத்திலேயே அந்த சேர மன்னர் வந்து அங்க போயிருக்காரு, மக்காவுக்கு போயிருப்பாரு.
கொஞ்ச நாள்ல இங்கே வந்துடுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துடுறாரு. கேரளாவில் அந்த பகுதி. ஏன்னா அன்னைக்கு வந்து கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம்லாம் கிடையாது.
ஆமா, சேர நாடு, சோழ நாடு.
ஓ ஆமாம், அப்படிதான். அப்புறம் ஒரே நாடு தான் எல்லாம்.
ஆமா.
மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரித்து பல்வேறு மொழிகள் உருவானது, தமிழ் மொழி திரிந்து.
ம்
அப்போ ஒரே மாதிரி தான் மக்களுடைய பண்பாடு. அப்போ இவன் வெளிநாட்டு பயணம் போகிறான்ல, இவன் வந்து இந்த புலவு சோறை வந்து இங்கே வேற வடிவங்களில் கொண்டு வர்றான். முகலாயர்கள் பிரியாணியாக கொண்டு வர்றாங்க. அவங்க கறி சோறு அப்படிங்கிற பேரில் அவங்க வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர்றாங்க. நீங்கள் வியட்நாமெல்லாம் அரிசி உணவு மிகச்சிறந்த தாய்லாந்து மிகச்சிறந்த அரிசி உணவு அங்கே.
ம்.
மலேசியா, இது மாதிரி பல நாடுகளில் வந்து ஆசிய நாடுகள்னு சொல்கிற நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு பார்ட்டு எல்லாமே அரிசி பிரதான உணவு. அப்போ எங்கெல்லாம் அரிசி உணவு இருந்ததோ அங்கெல்லாம் இந்த கறி சோறு, கறியை கலந்து சாப்பிடுகிற வழக்கம் ஏற்பட்டது.
ம்.
அதில் சில இன்க்ரீடியன்ட்ஸை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. முகல்ஸு பல விஷயங்களை கலந்து நல்ல சுவைபட சாப்பிட்ற மாதிரி அவங்க அதை மாற்றுறாங்க. பிரியாணின்னு அவர்களுக்கு அதுக்கு பெயரிடப்படுகிறது. இன்றைக்கு வந்து இந்தியா முழுக்க தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளில், ஆமாம், ஐரோப்பிய நாடுகளில் இங்கேருந்து போய் தான் அவன் சொல்லி கொடுத்துட்றான்ல.
ஐரோப்பிய நாடுகள்லயும் அந்த பழக்கம் இருக்கு. ஆப்பிரிக்க நாடுகள்லயும் அப்படிதான்.
ஆமாம், நீங்கள் அன்னைக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் ஜப்பான் போயிட்டு வர்றாரு. ஜப்பானில் ஒருத்தர் briyani கடை வச்சுட்டு உட்காந்துருக்காங்கிறாரு.
ம், ம், ம்.
அவர்களுடைய உணவு பழக்கம் என்பது வேறு.
ஆமா.
ஆமாம், அவன் இங்கேருந்து போய் நம்மால் ஒருத்தன் இங்கே briyani கடை வச்சுக்கிட்டு அதை விரும்பி கியூவில் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி.
ஜப்பான், தென்கொரியா, வடகொரியா முறை போயிருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாம்பு திங்கிறவன்லாம் இப்போ வந்து briyani சாப்பிட்ற ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்க.
briyani சாப்பிட்றாங்க.
அப்போ எளிமையாக்கப்பட்ட உணவாகவும் எல்லோரும் விரும்புகிற உணவாகவும், ஏன்னா இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த முகல்ஸ் ஏரியாவில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கிடைச்சிச்சோ அது எல்லாம் இங்கே ஏலக்காயிலேருந்து பட்டையிலேருந்து கிராம்புலேருந்து எல்லாம் இந்த பகுதியில் வந்து நம்ம பகுதியில் கிடைக்கிது. அப்போ இந்த உணவுக்கு தோதான அந்த பொருட்கள், உப பொருட்கள் இருப்பதால் briyani புகழ்பெற்ற ஒரு விஷயமாக தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மாறிடுச்சு.
ம்.
அது தென்னிந்தியாவை பொறுத்தவரை ஹைதராபாத்தி பிரியாணிங்கிறது தான் அதான் ஃபேமஸ் இங்கே.
அதான் ஃபேமஸுங்கிறாங்க.
ஏன்னா உலக நாடுகளின் தலைவர்கள் வருகிற போதெல்லாம் அந்த briyani தான் வந்து சமைச்சு கொடுக்கப்படுது.
ஹைதராபாத்.
ஏன்னா இன்னமும் அந்த நம்ம வட இந்தியர்களுக்கு நம்ம சீரக சம்பாவினுடைய அருமை தெரியலை.
ம், ம், ம்.
அவன் இதை சாப்பிட்டா ஹைதராபாத் பிரியாணியெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சிருவான்.
ம், ம்.
என்ன வழக்கம் போல் வந்து தமிழ்நாடு பல வழிகளில் புறக்கணிக்கப்பட்டால் சாப்பாடு விஷயத்திலையும் இது புறக்கணிக்கப்பட்டது.
ம், ம், ம். அது மாதிரி தான் இதை பார்க்கணும்.
ஆமாம், பிரியாணியின் கதை.
அது மட்டும் இல்லாமல் briyani வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து தலப்பாக்கட்டி briyani, அஞ்சப்பர், பொன்னுச்சாமின்னு எல்லா ஹோட்டலையுமே briyani ஸ்பெஷல்ங்கிற அந்த அடையாளத்தை பெற்றுட்டாங்க.
ம் ம்
காரைக்குடிக்காரங்களும் காரைக்குடி செட்டிநாடு பகுதி உள்ள முதல்ல அந்த முஸ்லீம்ஸ் மட்டும் தான் பிரியாணிங்கிற கான்செப்ட் இருந்ததுல.
briyani ஆமாம் இருந்தது.
சென்னைனா புகாரி ஹோட்டல் இப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னுச்சாமி briyani தலப்பாக்கட்டியில் சாப்பிட்டு பாருங்க, briyani அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தலப்பாக்கட்டி திண்டுக்கல்காரன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு தலப்பாக்கட்டி அவங்க இது பொன்னுச்சாமி அவங்களாம் காரைக்குடின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மதுரைக்காரங்க.
அஞ்சப்பர் எல்லா கடையுமே briyani ஃபேமஸுங்கிற காரணத்தை விருதுநகர் briyani பயங்கர ஃபேமஸுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமாக வந்து சமைக்கிறாங்கல்ல. நீங்கள் வந்து சில இடத்துல வந்து காரம் குறைவாக இருக்கும்.
ம்.
ஏன்னா சில இடத்துல வந்து காரம் கூட இருக்கும்.
ம்.
எங்கள் ஏரியாவில் சில ஏரியாக்களில் வந்து பசவு பிரியாணின்னு ஒன்று தயார் பண்ணுறாங்க. அதாவது சோத்தை வடித்து பிரியாணி மசாலாவை தனியாக செஞ்சு சோறு வந்து வெந்ததற்கு பின்னால் போட்டு கலக்கிறது.
ம். ம்.
அதுக்கு பேர் பசவு பிரியாணின்னு சொல்கிறது. இப்போ அதுக்குன்னே சில ரசிகர்கள் இருக்காங்க இங்கே.
ம்.
பசவு பிரியாணி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி. சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தவங்க சீரக சம்பா தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வகையாக ஒவ்வொரு வகை இன்க்ரீடியன்ஸ் அதை வந்து கலக்கிற முறை, சமைக்கிற முறை, கூட குறைச்சி சேர்க்கறது இப்போ ஒவ்வொரு விதமாக இருக்குது. நீங்கள் கடற்கரை ஓரங்களில் எடுத்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரியாணிங்கிறதே கிடையாது.
ம். ம்.
அங்கே வந்து தேங்காய் சோறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
தேங்காய் சோறு, கப்பு கறி, ஒரு சின்ன கொட்டானில் வந்து கறி நல்ல பெரிய கறியாக இருக்கும். அது ஒரு விதமாக சமைப்பாங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். அதை வந்து தேங்காய் சோத்தில் ஊற்றி சாப்பிட்றது. பிரியாணிங்கிறத ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த கடற்கரை பகுதியிலையும் கிடையாது. இப்போ பிரியாணி அந்த உணவையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதையும் ஆக்கிரமிச்சிருச்சு.
ம்.
அப்போ நீக்கமர நிறைந்திருக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த உணவு வந்து நீக்கமர நிறைந்து விட்டது. ஒரு நேரத்தில் இஸ்லாமியர்கள் வந்து அதை வந்து அந்த உணவை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாலும் கொண்டு வந்திருந்தாலும் அதை பிரபலப்படுத்தி இருந்தாலும் இன்றைக்கு எல்லா மக்களுக்குமான உணவாக பிரியாணி மாறிடுச்சு.
உணவா மாறிடுச்சு. பிரியாணினாலே அசைவத்தோட தொடர்புபடுத்துவோம்.
ஆமாம் ஆமாம்மா நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இப்ப வெஜிடபிள் பிரியாணி வந்துருச்சு, மஷ்ரூம் பிரியாணி வந்துருச்சு, பன்னீர் பிரியாணி வந்துருச்சு.
இப்படி பல வகையான பிரியாணி இருந்தாலும் கறி இல்லைன்னா பிரியாணி இல்லை.
பிரியாணி. ம்.
அதுதான் நீங்கள் வந்து நம்ம திருப்திக்காக வந்து பன்னீர் பிரியாணியையும் அல்லது வந்து வெஜிடபிள் பிரியாணியையும் சாப்பிட்டுக்கிட்டாலும் கூட கறியின்றி பிரியாணி இல்லை.
கறி இல்லைன்னா அது குஸ்கா தான்.
அதான் குஸ்கா தான்.
அந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்ற மாதிரி, வளர்ற பிள்ளையாச்சுன்னு உனக்கு பீஸெல்லாம் தந்துட்டு வெறும் குஸ்காவை மட்டும் நான் சாப்பிட்டேனே அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் அதான் ஆ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம். அப்போ ஒரு வந்து பிரியாணி என்பது இன்றைக்கு வந்து ஒரு சமத்துவ உணவாக மாறிவிட்டது.
கண்டிப்பா. briyani உருவானது, இந்தியாவிற்குள் வந்தது, வந்ததுக்கு பின்னால் இருக்கக்கூடிய படையெடுப்பு, பண்பாடு, கலாச்சாரம், இன்னைக்கு ஒவ்வொரு மண்ணின் தகவமைப்புக்கு ஏற்ப அது மாறி இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து ரொம்ப ருசிகர தகவல்களை பிரியாணி குறித்து நம்ம பார்வையாளருக்கு பதிவு செஞ்சீங்க.
ம்.
மிக்க நன்றி.
நன்றி.